வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 2022 ஜெயிலர் பணிக்கான தேர்வில் கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் வினாவிடை 1லேருந்து 50 வரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல். Option B Neminatham. அடுத்து புதுநெறிகண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார்? Option A Vallalar Bharathiyar. அடுத்து காலங்காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின்வருவனவற்றுள் தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி வினைத்தொகை. அடுத்து வெறி என்பது டேஸ் அளபெடை. ஆப்ஷன் சி சொல்லிசை அளபெடை. அடுத்து சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. ஆப்ஷன் டி தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது? அடுத்து மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிகா, பேரறிஞர் அண்ணா, ராபி சேதுபிள்ளை, கலைஞர் மு. கருணாநிதி முதலியோர் ஆவர். விடைக்கேற்ற வினா அமைக்க. ஆப்ஷன் ஏ மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யார்? அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்தி விட்டதே. ஆப்ஷன் சி உணர்ச்சி தொடர். அடுத்து கீழ்வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? ஆப்ஷன் பி பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். அடுத்து இன்மையின் இன்னாதியாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது இக்குறட்பாவில் அமைந்த அடிமோனைச் சொற்களை தேர்ந்தெடுத்தெழுதுக. ஆப்ஷன் சி இன்மையின் இன்மையே. அடுத்து சகமக்கள் ஒன்றென்பதுணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இயைபு அமைந்த சொற்கள் யாது? ஆப்ஷன் பி உணர்வதற்கும் எண்ணமெல்லாம். அடுத்து தீயொழுக்கம் கானல் நீர் போன்றது பொருத்தமான பொருள் யாது? ஆப்ஷன் பி இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராதது. அடுத்து உவமைத் தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்து எழுதுக. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்துள்ளது. ஆப்ஷன் சி தெளிவான சீரான பேச்சு. அடுத்து பொருந்தாத சொல்லை தேர்க. ஆப்ஷன் சி விளக்கு.
அடுத்து மெல்லப்பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் இப்பழமொழியின் பொருள். ஆப்ஷன் டி தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். அடுத்து விழுந்தானை தூக்கிவிட்டேன் இத்தொடரில் விழுந்தானை என்பது ஆப்ஷன் சி வினையாளனையும் பெயர். அடுத்து வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்க. ஆப்ஷன் சி வளர்த்தார். அடுத்து வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி வா. அடுத்து பரப்புமின் இச்சொல்லின் வினையடியை தேர்ந்தெடு. ஆப்ஷன் பி பரப்பு. அடுத்து தென்னன் என்பது எவ்வகை பெயர் சொல்? ஆப்ஷன் பி இடப்பெயர் சொல். அடுத்து விடியலில் துயில் எழுந்தேன் இதில் விடியல் என்பது ஆப்ஷன் சி காலப்பெயர். அடுத்து இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம். Option D Thiruvarangam. அடுத்து நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் ஆப்ஷன் பி சம்பந்தர். அடுத்து தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் ஆப்ஷன் பி பெரியாழ்வார். அடுத்து நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல் ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். அடுத்து சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர் ஆப்ஷன் ஏ அழகிய சொக்கநாத பிள்ளை. அடுத்து தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் ஆப்ஷன் சி மனோன்மணியம். அடுத்து இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யார்? Option B Veeman. அடுத்து சரியான இணையை தேர்க. ஆப்ஷன் ஏ நவ்வி மான். அடுத்து வாயில் இலக்கியம் என்றழைக்கப்படும் நூல்வகை ஆப்ஷன் பி தூது.
அடுத்து நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு? ஆப்ஷன் ஏ சேர நாடு. அடுத்து குலசேகராழ்வாரின் பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தொகுப்பில் உள்ளது? ஆப்ஷன் சி முதலாயிரம். அடுத்து அருண்மொழித்தேவர் என்ற இயற்பெயருடையவர்? Option B Sekkizhar. அடுத்து ஊனமில் ஊக்கமும் ஒளிரக் காய்ந்தனல் தீன் எனும் செல்வமே பழுத்த சேனகர். இதில் தீன் என்பதின் பொருள் என்ன? ஆப்ஷன் சி மார்க்கம். அடுத்து மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலவாய்க்காண்டம் என்ற மூன்று காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல்? ஆப்ஷன் சி திருவிளையாடற் புராணம். அடுத்து கோவலன் தன் தீது இலள் என்று யாரை குறிப்பிடுகிறான்? Option A Madhavi. அடுத்து உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர்? Option D Ilangovadigal. அடுத்து உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது? ஆப்ஷன் சி அறம். அடுத்து சரியான இணையை தெரிவு செய்க. ஆப்ஷன் பி நொடை விலை. அடுத்து பேரண்டத் தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை குறிப்பிடும் சங்க இலக்கியம்? Option D Paripadal. அடுத்து சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல்? Option C Paripadal. அடுத்து பத்துப்பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல்? ஆப்ஷன் பி முல்லைப்பாட்டு.
அடுத்து கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும். ஆப்ஷன் சி கங்கை படலம். அடுத்து கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர். Option A Bharathiyar. அடுத்து கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம். ஆப்ஷன் சி சுந்தர காண்டம். அடுத்து ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? ஆப்ஷன் ஏ பதினெண்கீழ்கணக்கு. அடுத்து மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள். ஆப்ஷன் பி திரிகடுகம், ஏலாதி. அடுத்து மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? Option A Moothurai. அடுத்து திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர். Option A Veeramamunivar. அடுத்து பெரியாரை பேணி தமரா குழல், இதில் தமர் என்பதன் பொருள். ஆப்ஷன் பி துணை. அடுத்து கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது. ஆப்ஷன் பி பெரியாரை துணைகுழல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.